கர்த்தருக்கு துதி பாடுகிறவன் ஆசாரியன். நம்ம வேதத்துல போதகர்கள், மேய்ப்பர்கள், பல பல லெவல்ஸ் ஆஃப் ஊழியக்காரர்கள் இருந்தாலும் இந்த ஒரு அழைப்பு ராஜரீக ஆசாரிய கூட்டம் அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் இது நம்ம எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய ஒன்று. நம்ம எல்லாருமே ஆசாரியர்கள் தான். ஆமென். ஹல்லேலூயா. பக்கத்துல பசங்க, நீயும் ஆசாரியன் தான், நானும் ஆசாரியன் தான். ஆமென். அழைச்சது கர்த்தர். ஹல்லேலூயா. சில நேரத்தில் நம்ம இந்த பூமியில காலேஜில் போயிட்டு படிச்சு, பைபிள் காலேஜ் போய் படிச்சு, அதுக்குன்னு நம்ம தேர்ச்சி எடுத்து, பயிற்சி எடுத்து, ட்ரைனிங் எடுத்து, இத்தனை மூணு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம் எல்லாம் படிச்சு வரோம். அது அவசியம் ஒரு சபையை நடத்துவதற்கு. அப்படி ஒரு அவசியம் மிக மிக முக்கியம். ஆனால் நம்ம எல்லாரையும் தான் இங்கே தேவன் அழைத்திருக்கிறார். நீங்களோ அப்படின்னா அந்த நீங்கள்ல நீயும் நானும் இருக்கிறோம். ஆமென். நம்மை அவர் ராஜரீக ஆசாரிய கூட்டமாய் அழைத்திருக்கிறார். இன்னும் கொஞ்சம் அப்படியே டைல்யூட் பண்ணி சொல்லணும்னா நீங்களும் நானும் பாஸ்டர் தான்.